செல்ல குழந்தையே, இன்று உன் அப்பன் என்னுடைய வார்த்தைகளை நீ நிச்சயமாக கேட்டே தீர வேண்டும். ஏன் தெரியுமா? இந்த அப்பன் இன்று உன்னை கட்டாயமாக இப்பொழுது நான் சொல்வதனை நீ கேட்டாக வேண்டும். கட்டாயப்படுத்துவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற துஷ்ட சக்தி இந்த அப்பன் உன்னோடு பேசுவதை கவனித்து கொண்டு இருக்கின்ற ஒரு வேளை என்னை தவிர்த்து நீ செல்வாயானால் அந்த துஷ்ட சக்தி உன்னை எளிமையாக ஆட்கொண்டு விடும். அப்பன் உன்னோடு இவர்கள் உதாசீனம் செய்கிறார்கள் என்றால் இனி நம்மை தடுப்பதற்கு யார் இருக்கிறார் என்று சொல்லி இந்த துஷ்ட சக்தி உன் வாழ்க்கை முழுமைக்கு ஆக நிறைந்து நிற்கும். அதனால் இன்று இந்த அப்பன் என் வார்த்தைகளை கேட்டு முடித்து விட்டாயானால் அந்த துஷ்ட சக்தியானது திரும்பி பார்க்காமல் உன் இல்லத்தை விட்டு ஓட்டம் எடுத்துவிடும். ஒவ்வொரு நாளும் உனக்கு கஷ்டங்களை அதிகரித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயமும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நன்மைகளை தந்து கொண்டிருக்கின்றது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உனக்காக வந்து கொண்டிருக்கின்றது. அப்பன் வரும்பொழுது எல்லாம் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உணர முடிகின்றது. இந்த அப்பன் நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயமும் நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நல்ல மாற்றத்தை தர செய்கின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று சொல்லி என் பிள்ளை யோசிக்கின்ற தருணத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு புகழ் பல சந்தோஷங்களும் சேர்ந்து வந்து விட்டது என்பதுதான் உண்மை. எல்லாவற்றையும் கடந்துவிட்டு உன் அப்பன் உன்னை தேடி வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. அதனை எளிதாக எல்லாம் இந்த வாழ்க்கையில் எதுவும் உனக்கு நடந்து விடுவதில்லை. யார் என்ன நினைத்தும் ஒரு கோடி கொடுத்தாலும் இப்பொழுது அது நடைபெறாது. எதை நினைத்தும் தத்தளித்து கொண்டிருக்கின்றாய். எந்த விஷயத்தை பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை நிச்சயமாக நீ பெற்றுவிட வேண்டிய தருணம். இந்த துஷ்ட சக்தி உன்னை ஆட்டி படைப்பதனால் கிடைக்கின்ற நல்ல விஷயம் அத்தனையும் உனக்கு கிடைக்காமல் போயிருக்கின்றது. என்னவென்பதை உன் அப்பன் இன்று ஒரு முடிவோடுதான் உன் முன்னால் நிற்கின்றேன். என்னை தாண்டி ஒரு துன்பம் உனக்கு வருகிறது என்றால் அந்த துன்பம் உன்னை வந்து சேர்வதற்கு முன்பாக பல முக்கியமான காரணம் நீயாக மட்டுமே இருக்க முடியும். தெய்வம் துணை நிற்கின்றாலும் ஒரு பிரச்சனை ஒருவரை தாங்குகிறது என்றால் அது அவர்கள் அனுமதியோடு மட்டுமே நடக்க வேண்டும். எந்த வகையிலும் கஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. நீ எந்த நேரம் எந்த நொடி பொழுது நான் உன் முன்னால் இருந்து உன் வெற்றியை உறுதி செய்கின்ற ஒரு பேரதிர்ஷ்டத்தின் ஒவ்வொரு நாளும் உனக்காக நான் ஆட்சியில் நீ உறுதி செய்ய வேண்டும். நொடி பொழுது கஷ்டங்களும் கவலைகளும் யாருக்கும் நிரந்தரமாக கிடையாத பொழுது சந்தோஷங்களும் யாருக்கும் இங்கு நிரந்தரமாக கிடையாது. நான் மட்டும் கஷ்டப்படுகின்றேன் என்று நீ சொல்லும் பொழுது அடுத்தவர்களுடைய அதனை சொல்வது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் என்ன இருக்கின்றது என்ன இல்லை என்பது போல மற்றவர்களிடத்தில் இருக்கின்றது இல்லை என்று பதில் இருக்கத்தான் செய்கின்றது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். பணம் இருக்கின்றவனுக்கு நிம்மதி இல்லை என்கின்ற கஷ்டம், பணம் இருக்கில்லாதவர்களுக்கு பணமில்லை என்று வேதனை. ஆனால் எல்லோரும் நினைத்து விட்டால் ஒரு சந்தோஷம் அந்த நொடியில் அடைய முடியும். ஆனால் அதை அவர்கள் நினைத்து பார்ப்பது கிடையாது. எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேர வேண்டும் என்று நீ எப்பொழுதும் நினைக்கிறாயோ அப்பொழுது உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த துஷ்ட சக்தி அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கை விட்டு வெளியேறிவிடும். இந்த வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிவிட்டு இந்த துஷ்ட சக்தி உன்னை நெருங்குவதற்கு உன்னை விட்டு விலகுவதற்கும் உன் கைகளில்தான் இருக்கின்றது. உன் மனதில் எதிர்மறையான சிந்தனைகள் எப்பொழுதும் கூடுதலாக விஷயங்கள் நடந்து விடுமோ என்கின்ற பயம் இருக்கின்றது. அதனை உன்னுடைய ஆட்சி செய்யும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த அப்பன் நினைத்து விட்டால் உனக்கு இதிலிருந்து எல்லாம் ஒற்றை நொடியில் தீர்வினை கொடுக்க முடியும். ஆனால் அதனை ஒருபோதும் நான் செய்துவிட மாட்டேன். நீயாக ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக தெரிந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு பலன்கள் மொத்தமாக உனக்கு கிடைக்கும். இந்த வாழ்க்கை எதற்காக நாம் வாழப்போகின்றோம் என்கின்ற எண்ணம் உனக்கு எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் உன்னை சுற்றி வரும் பொழுது நீயாக இந்த வாழ்க்கையில் இருந்து வெளிவர வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்கிறோம் என்கின்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதும் நிறைவாக இருந்து கொண்டிருக்கும்.
ஒருவர் பணமில்லை என்றால் பணமில்லை என்று சொல்கின்றார்கள். ஒருவர் நிம்மதி இல்லை என்று கூறுகின்றார்கள். எல்லாவற்றையும் பணமிருந்தால் நாம் அதற்கேற்றவாறு இருந்து கொள்வதும் நிம்மதி இல்லை என்று நினைப்பதும் அது நம்முடைய எண்ணங்களில் தான் இருக்கின்றது. அதனை புரிந்து கொண்டாலே போதும். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் உன்னை சுற்றி வரும் பொழுது எல்லாம் இன்று நமக்கு கிடைப்பது என்னவென்று என் பிள்ளை சற்று ஆழமாக யோசித்து பார். எதிர்பாராமல் ஒரு விஷயம் உனக்கு நடக்கிறது என்றால் தெய்வம் எதையும் உன்னிடத்தில் சொல்ல முயற்சிக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நேரடியாக உன் முன்னால் வந்து அதை என்று என்ன சொல்லிவிட வேண்டும், என்ன சொல்லிவிட மாட்டார்கள். ஒரு சில விஷயம் உனக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயம் வரும் பொழுது ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் முன்னால் வந்து உணர்த்துவதுதான் என் குழந்தையே. எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் சில விஷயங்களை நீ சரியாக பார்த்தாக வேண்டும். இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய கஷ்டம் எல்லாம் கரைந்து போகும் என்று சொல்லும் பொழுது அது உனக்கு நடக்க வேண்டும் என்றால் எந்த நிலையிலும் நீ இப்பொழுது இருக்கின்றாய், எந்த முயற்சியிலும் உனக்கு வளங்கள் கொடுக்கப் போகின்றது என்பதை உனக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நீ நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எப்பொழுதும் உனக்கு யார் எந்த விஷயத்தை கொடுத்தாலும் அவர்களுக்கு நன்றி சொல்லி நீ பழக வேண்டும். அவர்களுக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதும் நீ நன்றி கடனாக பட்டிருக்க வேண்டும். உனக்கு உதவி செய்பவர்கள் ஒருபோதும் நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை தேடி வந்து உனக்கு நன்மையை கொடுத்தவர்கள் எக்காரணம் கொண்டும் நீ அவர்களை விட்டுவிடக்கூடாது. இந்த அப்பன் சொல்லது போல துஷ்ட சக்தி அங்கே இருந்து வேடிக்கை பார்க்கின்ற நிலைக்கு நீ வைத்திருக்கின்றாய் என்றால் என் பிள்ளை, உன் மனதில் இருந்த எதிர்மறையான விஷயம் அத்தனைக்கும் காரணம் எவ்வளவுதான் தீபம் உனக்கு ஏற்றினாலும் நன்மைகள் செய்து கொடுத்தாலும் எவ்வளவுதான் தெய்வம் உனக்கு உற்சாகத்தை அள்ளி கொடுத்தாலும் உனக்கு நம்பிக்கை உணர்வை கொடுத்தாலும் உனக்கு ஒரு சில விஷயத்தை நீ பெற்றுவிட வேண்டும் என்று நினைக்கின்றாய். தனியாக சில முடிவுகளை எடுக்கின்றாய். தேவையில்லாதவர்களிடம் அதற்கான அறிவுரைகளை கேட்டு நிற்கின்றாய். கடைசியில் உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதுதான் கடைசியில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து எதுவும் நடக்காமல் இந்த மனிதர்களினுடைய நட்பினை கெட்ட விஷயங்கள் தான் ஏராளமாக இருக்கின்றது. உன்னை தேடி வந்து இந்த அப்பன் உன் முன்னால் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நேரம் வரும் பொழுது எல்லாம் அந்த நாளில் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை செய்யும் பொழுது அது மிக பெரிய பலன்களை உனக்கு கொடுக்கும். உன்னை ஆட்டி படைக்கின்ற, உன்னை விட்டு விலகி வைக்கும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கக்கூடிய எல்லா துஷ்ட சக்திகளும் உனக்காக விலகி நிற்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எது நடக்கிறது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்த இந்த விஷயங்கள் அத்தனையுமே உன்னை விட்டு நிரந்தரமாக நீங்கும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த வகையிலும் துன்பங்களை கொடுத்துவிட முடியாது. வலிக்கும் நான் உன்னோடு நிலையாக நிற்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைகள் வாய்க்கும் பொழுது உன்னை காயப்படுத்த நினைப்பவர்கள் உன்னோடு இருக்கின்றவர்கள் என்பதை மறந்துவிடாதே. நான் உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா என் பிள்ளையே? நல்ல நட்போடு உன்னிடத்தில் ஒருவர் பழகி கொண்டு இருக்கிறார். ஒரு நாளும் நீ அவர்களை பார்த்து பொறாமைப்பட்டது கிடையாது. இவர்களைப் போல வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு நம்மிடம் என்ன இருக்கின்றதோ, நம் வாழ்க்கையில் நமக்கு என்ன வசதி வாய்ப்புகள் இருக்கின்றதோ அதை வைத்து நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும். எப்பொழுதும் உனக்குள் இந்த உணர்வோடு நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அந்த இடத்தில் ஒரு வீடு கட்ட நீ ஆசைப்படுகின்ற அந்த வீட்டிற்கு இந்த வசதி வாய்ப்போடு இருக்கின்ற வரை அழைத்து செல்கின்றாய். அதை பார்க்கும் பொழுது அந்த நட்பு என்ன சொல்லும் தெரியுமா? அந்த இடத்தில் இருக்கின்ற குறைகளை பற்றி மட்டுமே உன்னிடத்தில் சொல்லும். உன் மனதை காயப்படுத்தும்படி பல விஷயங்களை உன்னிடத்தில் சொல்வார்கள். அதாவது என்னவென்று என்று உனக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்லி கொண்டிருப்பார். அப்பொழுது உன் மனதுக்குள் என்ன தோன்றும்? எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கிய இடம் அல்லவா, எவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டிய வீடல்லவா, ஐயோ இதனை கஷ்டப்பட்டு வாங்கிய இடம், இதனை பார்த்து இதில் இத்தனை குறைகள் சொல்கின்றாயே என்று தோன்றும். அப்பொழுது அவர்களின் மீது உனக்கு சந்தேகம் வராது. இன்னும் இது போன்ற எத்தனை விஷயங்களை உன் மனதில் இவர்கள் பதிய வைத்திருக்கிறார்கள். எத்தனை விஷயங்களில் இருக்கின்ற நன்மைகள் எல்லாம் விடுத்து உனக்குள் தீமைகளை புகுத்தி இருக்கின்றார்கள் என்பதை அப்பொழுதுதான் உனக்கு புரிய வரும். நிச்சயமாக இந்த சூழ்நிலை உன் மனதில் எத்தனை வேதனைப்படுத்துகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ அதனை அடைவாய். எத்தனை பெரிய துரோகத்தினால் நம் நட்பை வளர்த்துகின்றோம். நாம் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்து கூடாது என்றுதானே நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவர்கள் நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்துவிடக் கூடாது என்று நினைக்கின்றார்களே என்று நினைத்து என் பிள்ளை நிச்சயமாக நீ வேதனை அடைவாய். உன்னால் இந்த வாழ்க்கை சர்வசாதாரணமாக எல்லாம் எந்த ஒரு காரியத்தையும் செய்துவிட முடியாதபடிக்கு வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்து இவர்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. எந்த விஷயத்தை கண்டும் வேதனைப்படக்கூடாது. நாம் சொன்னதை இவர்கள் நம்பிவிட்டார்கள் என்று. ஆனால் என் குழந்தையே, தெரியும் அல்லவா, இந்த நிலையில் இவர்கள் நம் மனதை காயப்படுத்துகிறார்கள் என்று என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்தையும் கவலையையும் உன்னை தொடர்ந்து வர நான் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் கொடுக்கின்ற இந்த துஷ்ட சக்திகளை உன்னுடைய வாழ்க்கையில் வைத்து நான் வேறறுத்து விடுவேன் என்பதை என் பிள்ளை நீ நல்ல மாற்றங்களும் நல்ல சூழ்நிலைகளுக்கும் என்றும் என்றென்றும் உன்னை நல்ல வழியாக வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். துஷ்ட சக்தி இன்று இந்த அப்பன் என் வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளையின் இல்லத்திற்கு இருந்து வெற்றியை கொண்டு ஓடி வந்து இனி இங்கு திரும்பி வரக்கூடாது. அப்பன் நிற்கின்ற இதையெல்லாம் என் நிச்சயமாக உணர்த்திவிடு. என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் இந்த துஷ்ட சக்தி எல்லாம் நடமாடி விடாமல் செய்ய வேண்டும் என்று உன் அப்பன் பலருடைய பாடல்களை எல்லாம் உன் இல்லத்தில் ஒலிக்கச் செய். இந்த அப்பனுடைய விஷயங்களை எல்லாம் நீ செய்து நடைபெறும் போது உனக்கான சூழ்நிலைகள் எல்லாம் உன்னிடத்தில் நல்லதாக மாறும். அப்பனுடைய பாடல்களையும் அப்பனுடைய இல்லத்தில் ஒருபோதும் தீய வினைகள் அண்டாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பனுடைய செயல்கள் அங்கே இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் என் பிள்ளையே, தீய வினைகள் எல்லாம் நீ ஒழிக்க செய்து கொண்டே இருக்கு. நிச்சயமாக உன் மனதிற்குள் மிக பெரிய தெளிவு கிடைத்துவிடும் என்பதை நீ மறந்துவிடாதே. இந்த அப்பன் உனக்காக உன்னிடத்தில் சொல்வதையெல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கான பதிலை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ அதுபோன்று உன் வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது உனக்கானது எல்லாம் நல்லதாக நடக்கும். உனக்கான விஷயத்தை உன் அப்பன் உன்னிடத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து தருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.